சன் தொலைக்காட்சியில் சில வருடங்களுக்கு முன்பு பெண்களை மையப்படுத்தி ஒளிபரப்பாக தொடங்கிய தொடர் எதிர்நீச்சல். கோலங்கள் தொடரை தொடர்ந்து திருசெல்வம் அவர்கள் இயக்கிய இந்த தொடரில் கனிகா, பிரியதர்ஷினி, ஹரிப்ரியா மற்றும் மதுமிதா முக்கிய வேடத்தில் நடித்து இருந்தனர். வெற்றிகரமாக ஓடிய இந்த தொடர் டிஆர்பியில் குறைந்து கொண்டே வர திடீரென முடிக்கப்பட்டது. ஆனால் தொடரின் கதையில் மாற்றம் செய்து ஆயிரம் எபிசோட்கள் வரை கொண்டு வந்திருக்கலாம் என்பது ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. இந்த தொடர் மூலம் நந்தினியாக நடித்து மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர்தான் ஹரிப்ரியா இசை. தொடரை முடித்த கையோடு தனது நீண்ட நாள் ஆசையான நடனப்பள்ளியை தொடங்கியுள்ளார். அந்த தகவலை அவர் தனது சோசியல் மீடியாவில் பதிவிட ரசிகர்களும் வாழ்த்து கூறி வந்தனர். இந்த நிலையில் ஹரிப்ரியா இப்போது புதிய படம் ஒன்றில் நடிக்க கமிட்டாகி உள்ளாராம். இயக்குனர் ஜெயவேல் முருகன் இயக்கும் வருணன் படத்தில் ஹரிப்ரியா ஒப்பந்தமாகி உள்ளார். யாக்கை பிலிம்ஸ் இப்படத்தை தயாரிக்கிறார்களாம்.